கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். December 2024 சனிக்கிழமை 21ஆம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சவால்களால் நிறைந்த நாளாக இருக்கும். தொழிலில் உழைப்பின் மூலம் முன்னேற்றம் காண முடியும். குடும்ப உறவுகளில் நிம்மதி நிலவும். நீண்டகால சிக்கலுக்கு தீர்வு காண்பீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, தொழிலில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். உங்கள் முயற்சிகள் தாராளமான ஆதரவை பெறும். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் நிறைந்திருக்கும். முக்கிய முதலீடுகளை யோசித்து செய்யவும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு நிதிநிலை சீராகும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கையகமாகும். குடும்பத்தில் அமைதி நிலவும். எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். கடகம் ராசி நண்பர்களே, தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். குடும்ப உறவுகளில் அன்பும் நிம்மதியும் நிலவும். நண்பர்களின் உதவியுடன் திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் திறமைகள் வெளிப்படும். தொழிலில் உங்களை பாராட்டி ஏற்றுக்கொள்வர். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை காணப்படும். புதிய முயற்சிகள் உங்களை முன்னேற்றம் தரும். கன்னி ராசி நண்பர்களே, தொழிலில் உழைப்பின் மூலம் முன்னேற்றம் காணலாம். உங்கள் திறமைகளை பயன்படுத்தி உங்கள் நன்மையை உயர்த்துவீர்கள். நெருங்கிய நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்கள் பொருளாதார நிலையை உயர்த்தும். தொழிலில் உங்கள் முயற்சிகள் பாராட்டப்படும். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியாக இருக்கும். புதிய தொழில் முனைவுகள் ஆரம்பிக்க ஏற்ற நாள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, தொழிலில் புதிய பொறுப்புகளை ஏற்க வேண்டிய நேரமாகும். உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெற வாய்ப்பு அதிகம். குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். உங்கள் நிதி நிலை சீராகும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமானது. தொழிலில் உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். குடும்ப உறவுகளில் நிம்மதி நிலவும். பயணங்கள் பலன் தரும். மகரம் ராசி நண்பர்களே, தொழிலில் உங்களின் முயற்சிகள் வெற்றியடையும். உங்கள் முடிவுகள் உறுதியான பலனை அளிக்கும். குடும்ப உறவுகள் அமைதியாக இருக்கும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சவால்களுடனே வெற்றியை தரும். தொழிலில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் நிறைந்திருக்கும். திடீர் நிதி ஆதாயம் ஏற்படும். மீனம் ராசி நண்பர்களே, தொழிலில் புதிய வாய்ப்புகளை எதிர்நோக்குங்கள். உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி காணப்படும். உங்கள் செலவுகள் கட்டுப்படுத்தப்படும். பொதுவாக அனைத்து ராசிகளுக்கும் இன்றைய நாள் உழைப்பால் வெற்றியை தரும். உற்சாகத்துடன் செயல்படுங்கள். உங்கள் முயற்சிகளில் நல்ல பலன் கிடைக்கும்.